அடுத்தது ஆங்கிலத்தில் தேனை ஹனி என்று அழைப்போம். இந்த சொல் எப்படி வருதுன்னு இப்போ பார்ப்போம். இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே பார்த்தோம், தேனோட வண்ணம் வந்து வெப்பத்தோடு தொடர்புடைய வண்ணமாக இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். தேனோட வண்ணத்தையும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்திலையும் சிவப்பு நிறத்திலையும் இருக்கும். மஞ்சளும் சிவப்பும் கலந்த கொஞ்சம் டார்க் நிறத்துலையும் இருக்குன்றதை நம்ம இப்போ தான் பார்த்தோம். பொதுவாக பழங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் தான் இருக்கும். மாம்பழம், வாழைப்பழம், பலாப்பழம் போன்ற பழங்கள் எல்லாமே மஞ்சள் நிறத்தில் தான் இருக்கும். தேங்காய் கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட அதோட தன்மை வந்து முற்றிய தன்மையில் வந்து மஞ்சள் நிறத்தில் தான் இருக்கும். ஆக பெரும்பாலும் பழங்கள் எல்லாம் மஞ்சள் நிறத்தில் தான் இருக்கும். பழத்துக்கு கனின்னு ஒரு பேரும் இருக்குது. அதாவது கனிந்த பழங்கள் பெரும்பாலும் மஞ்சள் நிறத்திலே இருக்கும். கனிந்த நெருப்பும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் தான் இருக்கும். மஞ்சளும் சிவப்பும் கலந்த நிற நிறத்தில் தான் வந்து இருக்கும். இந்த கனி என்ற சொல் தான் ஆங்கிலத்தில் ஹனி என்று ஆனது. இப்போ அந்த சொல்லாய்வை பார்ப்போம். கனி, ஹனி. இந்த சொல்லாய்வு சரியாக இருக்குதா அப்படின்றதுக்காக ஆங்கில சொல்லாகரதியில் தேனுக்கான, அதாவது ஹனி என்ற சொல் எப்படி வந்ததுன்னு இணையத்தில் தேடி இருந்தபோது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது மஞ்சள் நிறத்தோடு தொடர்புடைய வண்ணத்தில் இருப்பதனால் தான் இதுக்கு வந்து ஹனி என்ற சொல் வந்ததாக சொல்கிறாங்க. அதாவது பொன்மஞ்சள் நிறத்தில் இருப்பதனால் இதுக்கு ஹனி என்ற சொல் வந்ததாக சொல்கிறாங்க. ஆக ஆங்கில சொல்லாகராதியும் படியும் தேனை குறித்த ஹனி என்ற சொல்லும் கனி என்ற தமிழ் சொல்லிலிருந்து வந்தது என்பதை இந்த ஆய்வின் மூலம் நாம் உறுதிப்படுத்துகிறோம்.